வணக்கம் நண்பர்களே, நம்ம think and grow rich தொடரோட மூணாவது வீடியோ இது. இன்னைக்கு நம்ம பேச போறது கொள்கை 2, நம்பிக்கை. உங்க மனசுல உங்களால முடியும்னு ஒரு தீவிரமான நம்பிக்கை இருக்கா? அதுதான் உங்க ட்ரீம்ஸை நிஜமாக்குற மேஜிக். ரெடியா? லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான அமுக்குங்க. வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். napoleon hill சொல்றாரு, நம்பிக்கைன்னு ஒண்ணு இல்லாம ஆசை மட்டும் இருந்தா அது பாதி வேலை தான். நம்பிக்கை தான் உங்க ஆசையை ரியாலிட்டி ஆக்குற பாலம். இது ஒரு மனநிலை. நீங்க எதையாவது முழு மனசோட நம்பணும், இன்னும் அதை கண்ணால பார்க்கலைனாலும் கூட. ஒரு எக்ஸாம்பிள், முகமது அலி பாக்ஸிங் சாம்பியன் ஆகிறதுக்கு முன்னாடியே நான் தான் தி கிரேட்டஸ்ட்னு சொல்லிக்கிட்டே இருந்தாரு. அவரோட நம்பிக்கை அவரை சாம்பியன் ஆக்கிடுச்சு. இந்த மாதிரி நம்பிக்கை உங்களையும் வெற்றி பாதைக்கு இழுத்துடும். நம்பிக்கை எப்படி வளர்க்கிறது? இது ஒரு மசில் மாதிரி, நீங்க பயிற்சி பண்ணி வளர்க்கணும். நம்ம ஊர் இளைஞர்கள் பலர் இந்த நம்பிக்கையோட பெரிய கனவுகளை சேஸ் பண்ணி சாதிச்சிருக்காங்க. உதாரணமா, திருச்சியில ஒரு பொண்ணு டாக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டு எல்லா சவால்களையும் கிராஸ் பண்ணி இப்போ மருத்துவமனையில வேலை பார்க்கறா. அவளோட நம்பிக்கை தான் அவளை இந்த இடத்துக்கு கூட்டிட்டு வந்துச்சு. நீங்களும் இந்த நம்பிக்கையை உருவாக்கலாம் நண்பர்களே. ஆனா எப்படி? நம்பிக்கையை உருவாக்க 3 சிம்பிள் ஸ்டெப்ஸ். டெய்லி அஃபர்மேஷன்ஸ் சொல்லுங்க. ஒரு பேப்பர்ல நான், அடுத்து உங்க கோல் என்னவோ அதை எழுதி, அடையுறேன், என்னால முடியும் அப்படின்னு எழுதுங்க. உதாரணமா, நான் 2026ல ஒரு சக்சஸ்ஃபுல் பிசினஸ்மேன் ஆகிறேன். இதை காலையிலையும் ராத்திரியிலையும் சத்தமா சொல்லுங்க. பாசிட்டிவ் ஆளுங்க கூட இருங்க. நம்பிக்கையை உடைக்கிறவங்களை தள்ளி வைங்க. உங்களை ஊக்கப்படுத்துற நண்பர்கள், மென்டர்ஸ் கூட சேருங்க. ஆக்ட் ஆஸ் if உங்க கோல் ஏற்கனவே நிறைவேறின மாதிரி நடந்துக்கோங்க. ஒரு பிசினஸ் மேன் ஆகணும்னா அந்த மாதிரி கான்ஃபிடென்ஸா நடந்து பேசுங்க. இந்த ஸ்டெப்ஸ் உங்க மனசுல நம்பிக்கையை ஒரு பவர் ஹவுஸ் ஆக்கிடும். நம்ம ஊர் எக்ஸாம்பிள் ஒன்னு சொல்றேன். கோயம்புத்தூர்ல ஒரு இளைஞர் ஒரு டெக் ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்கணும்னு ஆசைப்பட்டாரு. பணம் இல்ல, கான்டாக்ட்ஸ் இல்ல. ஆனா அவரோட நம்பிக்கை செம ஸ்ட்ராங். அவர் தினமும் தன்னோட கோலை விஷுவலைஸ் பண்ணி சின்ன சின்ன ஸ்டெப்ஸ் எடுத்து இப்போ அவரோட ஸ்டார்ட் அப் நிறைய இன்வெஸ்டர்ஸை கவர்ந்திருக்கு. இந்த நம்பிக்கை உங்களுக்கும் இருந்தா எதுவுமே இம்பாசிபிள் இல்ல. இப்போ உங்க டேர்ன். உங்க நம்பிக்கையை வளர்க்க ஒரு அஃபர்மேஷன் என்ன இருக்கும்? கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல நம்ம கொள்கை 3 ஆட்டோ சஜஷன் பத்தி பேசுவோம்.